அப்பாடா, மேனேஜரும் போயாச்சு. இனிமேட்டு பிரியாணி சாப்பிட்றதுக்கு தடையே இல்லை. நல்லா பிரியாணியை மூக்கு மட்டும் தின்னுபிட்டு அந்த லெக் பீஸையும் நல்லா சாப்பிடலாம். இந்த பொழப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைக்கிது. சிக்கன் பிரியாணி இன்னைக்கு நீ காலி.
அப்பாடா, மேனேஜர் மகனை எப்படியோ அனுப்பி வச்சாச்சு. இனிமேட்டு சிக்கன் பிரியாணி நான் அப்படியே தனியாக சோலோவாக சாப்பிடலாம். ஓ முடியாதோ, இந்த சந்தோஷ் பையன் வேற இருக்கானோ. சரி, எப்படியோ நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்க வேண்டியதா. என்னடா பிரியாணி போய் எடுத்துட்டு வாடா.
மச்சான் மச்சான்
என்னடா இன்னும் லேட் பண்ணிட்டு இருக்க? பிரியாணி ஆறி அரண்டு போயிடும். போய் எடுத்துட்டு வா, சுட சுட சாப்பிடுவோம்.
அது வந்து மச்சான்.
டேய் என்னடா அது வந்து போயின்ட்டு, போய் எடுத்துட்டு வாடா.
இல்லடா மச்சான், அங்க பிரியாணி.
என்ன நீயே எல்லாத்தையும் தின்னுட்டியா?
அச்சோ அது இல்லடா மச்சான்.
பின்ன என்ன, மேனேஜர் மண்டையை பின்வாசல் வழியா வந்து தின்னுட்டு போயிட்டானா?
அச்சோ அப்படி தின்னு இருந்தா கூட பரவாயில்லடா.
இப்ப என்னதான் ஆச்சு சொல்லி தொலையேன்.
நான் அங்க மூடி வச்சிருந்தேனா, அங்க அங்க
சரி. டேய் நீ நவருடா, நானே போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
இல்லடா, அங்க பிரியாணியே இல்லடா.
என்ன பிரியாணி இல்லையா?
ஆமாடா மச்சான்.
யாருடா எடுத்துட்டு போனது?
அது வந்து நான் போய் பார்த்தேனா, ஒரு பெரிய பூனை எல்லா பிரியாணியும் சாப்பிட்டுருச்சுடா.
என்ன பிரியாணியே சாப்பிட்டுருச்சா? என்னடா சொல்ற? நல்லா இன்னொரு வாட்டி வேணா போய் பார்த்துட்டு வாடா.
ஏன்டா என் கண்ணு ரெண்டு என்ன அவிஞ்சா போயிடுச்சு. ஒரு பிரியாணிக்கு ஆசைப்பட்டு யார் யாருக்கெல்லாம் பயந்து கொண்டு போய் மறைச்சு வச்சா இப்போ அந்த பூனைக்கு வழிகாடாயிடுச்சு அந்த பிரியாணி.
கடைசியில ஒரு பீஸ் கூட சாப்பிடலையடா நாடு.
இப்போ என்னடா பண்றது, பசிக்குதேடா.
உன்னை யாரா பூனை வர சைடா பார்த்து வைக்க சொன்னது?
நான் என்னத்தடா கண்டேன்? மேனேஜர் நாய் வருதுன்னு அங்கே கொண்டு போய் மறைச்சு வச்சேன். பூனை வருதுன்னு நான் என்னத்தை கண்டேன்?
அதெல்லாம் நல்லா யோசிச்சு கரெக்டா எடுத்து மறைச்சு வச்சிருக்கணும். இப்படியா கோட்டை விட்டுட்டு இருக்கிறது?
சரி விடு, இப்போ உன்னைய திட்டி அப்புறம் என்னைய திட்டி ஒன்றும் ஆக போறதில்ல. அடுத்த கதை என்ன அதை மட்டும் பார்ப்போம்.
ம் ஆ ஐடியா.
என்ன ஐடியாடா?
வேற ஒன்றும் இல்லை, நம்ம மேனேஜர் சாப்பிட கூப்பிட்டார்ல, இப்போ அவருக்கு ஃபோன் அடிப்போம். எந்த கடையில் இருக்காரோ அந்த கடையில் போய் உட்காந்து பிரியாணி சாப்பிடுவோம், ஓகேவா?
ஐடியா நல்லா தான் இருக்கு, ஆனா ஒர்க் அவுட் ஆகுமா அது?
ஏய் ஃபர்ஸ்ட் ஃபோன் அடிச்சு பார்ப்போம்டா, அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு முடிவு பண்ணுவோம்.
சரி சரி, அப்ப அடிச்சு பாரு.
ம்
ட்ர் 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 ட்ர். என்னடாச்சு, இன்னுமா அந்த சொட்டமட்ட ஃபோன் எடுக்கல? ட்ர் ட்ர்.
இருடா, ஃபோன் எடுப்பார், அமைதியாடுறா.
ஹலோ.
சார்.
ஆ ஆ சொல்லு சொல்லு.
சார் எந்த ஹோட்டலில் இருக்கீங்க?
எதுக்கு மேன் கேட்குற?
இல்லை சார், நீங்கள் கூப்பிட்டீங்க, அப்போ உங்களோட அருமை தெரியல. இப்போ வந்து பிரியாணி சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது சார், அதை அவங்க கூட வந்து பிரியாணி சாப்பிட்லாமான்னு பார்க்குறோம்.
என்னமோ எங்கள் அம்மா சமைச்சது தான் சாப்பிடுவேன், எங்கள் வீட்டில் திட்டுவாங்க அப்படி இப்படின்னு சொன்னீங்க, இப்போ மட்டும் பிரியாணி சாப்பிட வரேங்கிறீங்க.
சார் நான் ஏதோ சின்ன பசங்க தெரியாமல் சொல்லிட்டோம். ப்ளீஸ் சார், நாங்களும் வரோம் சார்.
It's too late, எல்லா பிரியாணி காலி ஆயிடுச்சு.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம் மேன், நான் வரும்போதே ஒரு ரெண்டு பிரியாணியோ மூணு பிரியாணியோ தான் லாஸ்ட்டாக இருந்துச்சு. கடைசியில் அந்த மூணு பிரியாணியும் நானே சாப்பிட்டேன்.
அட பாவி பயலே, கொஞ்சமாவது வச்சிருக்க மாட்டேன். இது என்ன வயிறா வண்ணாஞ்சாலையா?
என்ன மேன் சொல்கிறேன்?
ஒன்றும் இல்லைங்க சார், நான் வச்சிடறேன் ஃபோனு.
ஆ ஓகே மேன், நீங்கள் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கோங்க.
Ah okay sir.
சாவியை கொண்டு வந்து கரெக்டாக வீட்டில் கொடுத்துடணும், சரியா?
Ah okay sir.
Okay man, போகிறேன் வச்சிடுறேன்.
Ah okay sir. Ah okay sir. Ah okay sir.
என்ன ஆச்சு இவனுக்கு? ஓகே சார் ஓகே சார்னு திரும்பி திரும்பி சொல்லிக்கிட்டே இருக்கான்.
Ah okay sir.
டேய் மச்சான், என்னடா ஆச்சு?
பிரியாணியை, அதுவும் மூணு பிரியாணியை தனி ஒத்த ஆளா அந்த சொட்டை மண்டை அமுக்கியிருக்கான்டா.
என்னடா மச்சான் சொல்ற?
ஆமாண்டா, அதே ஏன் போட்டுக்கிட்டு எப்படி தெரியுமா சொல்றான், எனக்கு ஒரே வயித்தெரிச்சலா இருக்குடா. பிரியாணி, அதுவும் திருட்டு பிரியாணி, கை கெட்டினது வாய் கெட்டலையே, இந்த பூனைக்கு தான் எழுதி வச்சிருக்க போல இருக்கு இன்னைக்கு பிரியாணின்னு. நம்ம இன்னைக்கு கொலை பட்டினி தான்.
பிரியாணி பிரியாணின்னு ஆசையை காட்டி இப்படி மோசம் பண்ணிட்டாரே இந்த கடவுள். அப்பவே நான் சொன்னேன், ஒழுங்கா மேனேஜர் மனையிட்ட கொடுத்துருந்தாலாவது ஒரு வாயாவது கிடைச்சிருக்கும். இது தேவையா?
இப்ப போல போய் என்னடா ஆக போகுது? ஒரு பருக்க ஒரு பருக்க கூட நம்ம சாப்பிடலையே.
சரி விடு, வெளியில ஏதாவது ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புவோம்.
அதான் இன்னைக்கு நம்ம எழுதின தலையெழுத்து அப்படி இருக்கு, என்ன பண்றது?
ட்ர் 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 ட்ர்.
உனக்கு தாண்டா போன் அடிக்குது, என்ன ஏதுன்னு பேசுடா.
இதோ பேசுறேன்டா. ஹலோ.
ஹலோ ஹலோ, நான் பேசுறது கேக்குதுங்களா உங்களுக்கு?
ஆ கேக்குது. யார் நீங்க?
ஹலோ, நான் தான் தனு பேசுகிறேன்.
தனு நீங்களா? ஆ சொல்லுங்க.
எங்கே இருக்கீங்க?
நான் ஹோட்டலில் தான் இருக்கேன். என்ன விஷயம்?
இல்லை, உங்கள்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கலான்ட்டு தான் வந்தேன்.
அப்படிங்களா? ஆ, சரி சொல்லுங்க.
வீட்டுக்கு வர முடியுமா?
யார் உங்க வீட்டுக்கா?
இல்லை, உங்கள் வீட்டுக்கு தான்.
ஓ, நீங்க அப்ப எங்க வீட்டில தான் இருக்கீங்களா?
ஆமாங்க, உங்கள் வீட்டில் தான் நான் இருக்கேன்.
ஆ இந்தா உடனே வந்துடுறேன்.
ஆ சரி சரி, வச்சிடுறேன் ஃபோனை.
ஆ சரி தனு.
என்னடி குறுகுறுன்னு பார்க்குற ஃபோன் பேசுகிறதையே? இல்லை, வார்த்தைக்கு வார்த்தை நீங்கள் வாங்க போங்கன்னு பேசுறியே தவிர அண்ணன்னு கூப்பிடவே மாட்டேங்கிற எங்கள் அண்ணனை. உங்கள் அண்ணனை எதுக்கு நான் அண்ணன்னு கூப்பிடணும்? இல்லை, ஒரு ஃபார்மாலிட்டிக்காவது அண்ணன் கூப்பிடுறது இல்லையா? அதாண்டி நான் எதுக்கு உங்கள் அண்ணனை அண்ணன் கூப்பிடணும்? என்ன இவ ஒரு ஃபார்மாலிட்டி கூட எங்கள் அண்ணன் அண்ணன் கூப்பிட மாட்டேங்கிறா? ஒருவேளை இவ மனசுல எங்கள் அண்ணன் இருக்காரோ புரியலையே. சரி, ஏதாவது போட்டு வாங்குவான். மா மா, எதுக்கு இப்போ உங்கள் அம்மாவை கூப்பிட்டுக்கிட்டு இருக்க? அப்புறம் வீட்டில் நீ விருந்தாளி வந்திருக்க, எங்கள் அம்மாட்ட சொல்ல வேணாமா? சரி சரி கூப்பிடு. மா, இப்போ எதுக்குடி என்னை கூப்பிட்ட? மா, யார் வந்திருக்கா நல்லா ஒத்து பாரு. யாரடி வந்திருக்கா? ஓ நீயாம்மா, நல்லா இருக்கியாம்மா? ஆ நல்லா இருக்கேன் ஆண்டி. போன தடவை வீட்டுக்கு வரும்போது நான் ஏதோ வேலையாக வெளில போயிட்டேன், உன்னை பார்க்கவே முடியல. ஆ பரவாயில்ல ஆண்டி. ஆ ஏன் நின்றுக்கிட்டே இருக்க, உட்காருமா. ஆ இல்லை இருக்கட்டும் ஆண்டி. என்ன விஷயம்? ஆ இல்லை, இவங்களோட அண்ணன்ட்ட, அதாவது உங்கள் பையன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
கொஞ்சம் ஹெல்ப் கேட்கணும், அதுக்காக தான் வந்திருக்கேன் ஆண்டி. ஓ அப்படியாம்மா, சரிம்மா, நான் அவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன். ஆ இல்லை ஆண்டி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நானே ஃபோன் பண்ணிட்டேன், இதோ இப்போ வரேன்னு சொன்னார். ஆ சரிம்மா. ஏண்டி வந்த பிள்ளைக்கு ஏதாவது கொடுத்தியா? என்னத்தம்மா கொடுக்கணும்? ஏய் தீனி காப்பி தண்ணி ஏதாவது கொடுத்தியா இல்லையா? அப்படியாம்மா கொடுக்கணுமா? இவ ஒருத்தி. ஏய், நீ இருமா, நான் உனக்கு ஸ்ட்ராங்காக காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன். ஆ இருக்கட்டும் ஆண்டி, பரவாயில்ல வேண்டாம். அட நான் இருக்கும்போது முத முதல்ல எங்கள் வீட்டுக்கு வந்திருக்க, ஆ ஏதாவது குடிக்காமல் போனால் எப்படி? இரு இரு, நான் உனக்கு காப்பி எடுத்துகிட்டு வரேன். ஆ சரிங்க ஆண்டி. வள வளன்னு பேசிக்கிட்டே இருக்காம அந்த பிள்ளைய நல்லா பார்த்துக்க. என்ன? ஏய் அமைதியாக இருடி, நீ போ, நான் பார்த்துக்கிறேன். <laughs> என்னடி ஆச்சு, ஏன் இவ்வளோ கோவமா இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ இரு, நான் போய் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன். ஆ சீக்கிரமாக வந்துடுடி. ஏன் அந்த வீட்டில் யாரையுமே உனக்கு தெரியாதா என்ன? இதில் சீக்கிரம் வந்துடுடியா.
யாரோ நண்பன் என்றார் ஏமாந்த நெஞ்சம் உண்டு, என் வாழ்க்கைக்கு யார்தான் என்று முடிவைப்பதோ என்று. யாரு மணி, எதுக்கு எங்க வீட்டு சைடு வந்திருக்க?
அங்கிள், நான் உங்கள் பொண்ணோட ஃப்ரெண்டு.
என்ன, நீ அவனோட ஃப்ரெண்டா?
எவனோட அங்கிள்?
என்ன, அவனோட ஃப்ரெண்டு இல்லாம சிஸ்டரா?
அச்சோ, இந்த அங்கிளுக்கு நம்ம எது பேசினாலும் கேட்காது. நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்கறது தான் நல்லது.
ஏ பொண்ணே, என்ன சொல்ல சொல்ல கேட்காம கீழே குனிஞ்சுக்கிட்டு நிற்கிற?
இப்போ என்ன அங்கிள் உங்கள் பிரச்சனை?
நீ என் வீட்டுக்கே வந்து என்னையவே கொஸ்டின் கேட்குறியா? நான் யார் தெரியுமா? சபாபதி, சபைக்கெல்லாம் அதிபதி. என்னோட பாட்டு கச்சேரினா அப்படி ஊரே வந்து குவியும் தெரியுமா? இப்போ ஏதோ என் நேரம் சரியில்லை, அதனால என் காதும் கேட்காம போயிடுச்சு, வீட்டுக்குள்ளாரையே அடங்கி கிடக்குறேன். அதுக்காக இவ வேற ஒருத்திய தேடி போவாளா? சாரி சாரி, வேற ஒருத்தவனை தேடி போவாளா?
ம் யார் அங்கிள் வேற ஒருத்தனை தேடி போனது?
என்ன சும்மா குறுக்க குறுக்க என்னை திட்டிக்கிட்டே இருக்க நீனு? என் பொண்டாட்டி வேற ஒருத்தனை லவ் பண்றாளாம். அதை கேட்டதுக்கு அப்புறமும் நான் இன்னும் உசுரோன்னு இருக்கேன்னு பாரு, என்னையே தான் சொல்லணும்.
இந்த ஆள் வேற வந்துட்டானா? யோ தள்ளி போயா.
இங்க பாரு, நீ யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீனே என் பொண்டாட்டியோட லவ்வரோட தங்கச்சி தானே?
ஆமாம் மண்ணாங்கட்டி, வீட்டுக்கு வந்தவங்கள்ட்ட இதெல்லாமா பேசுறது? தள்ளியா.
ஆமா.
ஒரு அடி கூட தாங்க மாட்டேங்கிற, இவ்வளோ பேச்சு பேசுகிற, போயா அங்கிட்டு.
நடத்து நடத்து எல்லாத்தையும் நடத்து. மேல ஆண்டவன்னு ஒருத்தன் இருக்கான், அவன் பார்த்துக்குவானே. நான் போய் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன். டே சண்முகம்.
ஏம்மா, உன்னை எதுவும் அந்த ஆள் திட்டலையே? இல்லை ஆண்டி. ஆண்டி, உன்னை கேட்டால் கோச்சிக்க மாட்டீங்களே? சொல்லுமா. நீங்கள் யாரையாவது லவ் பண்ணுறீங்களா? யார் அந்த ஆள் சொன்னதை நம்பிக்கிட்டு நீ என்னை கேட்குறியா? இல்லை ஆண்டி, அவருக்கு சொல்லி புரிய வச்சிங்கன்னா அவர் புரிஞ்சுப்பார்ல, தேவையில்லாமல் தப்பாக நினைக்க மாட்டார்ல, அதுக்காக சொன்னேன். அட நீ ஒன்றுமா, எத்தனை வாட்டி காதில் வச்சு சங்கில் வச்சு ஊற்றுனாலும் அவர் காதில் ஒன்றும் கேட்க போகிறதில்ல. ஆண்டி, வேணா ஒரு வழி இருக்கு, சொல்லட்டுமா? ஆ சொல்லு. அவருக்கு எழுத படிக்க தெரியுமா? ஆ அதெல்லாம் நல்லாவே தெரியும். அப்போ பேசாமல் எழுதியாவது காமிச்சிருங்களேன். பரவாயில்லையே, இந்த அறிவு எனக்கு தோணாமல் போச்சே. வீட்டில் தண்டத்துக்குன்னு ரெண்டு இருக்குங்க, அதுங்க கூட சொல்லலை. பரவாயில்ல, நீ இந்த ஐடியாவை கொடுத்துருக்கம்மா, ரொம்ப நன்றிம்மா. ஆ பரவாயில்ல ஆண்டி, இருக்கட்டும். நான் வெளியில் ஏதோ சத்தம் கேட்குதுன்னு ஒடியாந்துட்டேன். நான் போய் உனக்கு காப்பி போட்டு வச்சுருந்தேன், எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஆ சரிங்க ஆண்டி. வேற ஒன்றும் இல்லை, என் பையன்தான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறானா, அதை என் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன். அதுக்கு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு, அவருக்கு தான் உனக்கு தெரியுமே அவர் காது கேட்காதுன்னு, அவர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட சண்டைக்கே நின்றுக்கிட்டு இருக்காரு. நான் எவ்வளோ சொல்லியும் கேட்கவே மாட்டேங்கிறாருமா. இனிமே தான் நீ சொல்லிட்டியே, அது மாதிரி எழுதி அவருக்கு புரிய வச்சிட வேண்டியதான். ஏன் ஆண்டி, உங்கள் பையன் லவ் பண்ணுறது உங்களுக்கு ஓகேவா? ஆ ஓகேம்மா, இதில் என்ன இருக்குது, அவனோட விருப்பம் தான் எங்கள் விருப்பம். ஏன்னா வாழ போகிறது அவன் தானே. அந்த பொண்ணுக்கு ஓகேவா ஆண்டி? அந்த பொண்ணுக்கிட்ட இன்னும் சொல்லலைன்னு சொன்னால் இனிமேட்டு தான் சொல்லுவான்னு நினைக்கிறேன். ஏம்மா அப்படி கேட்குற? இல்லை ஆண்டி, எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது. உங்கள் பையன் யாரை லவ் பண்ணுறாரு? என்ன, நம்ம பையன் இவளை தானே லவ் பண்ணுறான், இவளுக்கே தெரியாது போலயே. இன்னும் அந்த எருமை மாடு சொல்லவே இல்லை போல. சரி சரி, நம்ம இப்போதைக்கு காட்டிக்க வேண்டாம், அப்புறமா பார்த்துக்கலாம். அதனால தான் அவனும் சொல்லாமல் இருக்கானோ என்னமோ. ஆண்டி, என்ன ஆண்டி தனியாக பேசிக்கிட்டு இருக்கீங்க? அது வேற ஒன்றும் இல்லைம்மா, உனக்கு பஜ்ஜி பிடிக்குமா போண்டா பிடிக்குமா, அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆண்டி, நான் கேட்ட கேள்விக்கு பதிலே சொல்லலையே. என் பையன் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவான், அவன்கிட்டே கேட்டுக்கவே நீனு. நான் போய் உனக்கு காஃபி எடுத்துகிட்டு வரேன். இவங்களும் கேட்டாலும் சொல்ல மாட்றாங்க. யாரை தான் லவ் பண்ணுறாரு, எனக்கு ஒன்றுமே புரியலையே. ஒருவேளை நானாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் என்ன நினைக்கிறாருன்னு அவரை தான் கேட்கணும்.